ஒவ்வொரு தெய்வ உருவுக்கும் சில விசேஷ நிவேதனங்கள், பிரசாதங்கள் உண்டு. குருவாயூரப்பன் என்றால் பால் பாயசம், அம்பாள் என்றால் சர்க்கரை பொங்கல், நெய் பாயாசம், நரசிம்மருக்கோ பானகம், கண்ணனுக்கோ தயிர், பால், வெண்ணெய், அவல், பக்ஷணங்கள், ஹனுமன் என்றால் வடைமாலை, வெண்ணெய், ராமன் என்றால் நீர்மோர், பருப்பு என பலவிதம். அதுபோன்றே நம் விநாயகப் பெருமானுக்கும் கொழுக்கட்டை மிகவும் பிரதானமான நைவேத்தியமாகிறது. இதனுள் பெரிய தத்துவமே அடங்கியுள்ளது. கொழுக்கட்டை செய்வதற்கு அரிசி மாவு, தேங்காய், வெல்லம், ஏலக்காய் இவையெல்லாம் தேவை. வெல்லத்தை உருக்கி தேங்காய் துருவலில் கலப்பது இதற்கு பூரணம் என்று பெயர். இனிப்பு பண்டம். அரிசி மாவை வேக வைக்க வேண்டும். அதனை செப்பு போல் அகல் போல் செய்து பூரணம் நடுவில் இட்டு மீண்டும் வேக வைக்க வேண்டும். இரு தடவை வேக வைக்க வேண்டும். அதுவே மோதகம். மாவு என்பது இங்கு மாயையை குறிக்கிறது. காம, குரோத, மோக, மத, மாச்சரியம் என்னும் ஆறு குணங்களே மாயை. அவைகள் அறவே அழிய வேண்டும். பூர்ணம் என்பது இங்கே ஆனந்தத்தையும் இன்பத்தையும் சாந்தத்தையும் குறிக்கும். நமது அவகுணங்களை அழித்தால் இன்பம் பெறலாம் என்பதே மோதக தத்துவம். அரிசிமாவால் நாம் பிடிக்கும் சொப்பு நாம் ஜீவாத்மா என்பதை குறிக்கிறது. பூரணமாக இருப்பது பரமாத்மா. ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இணையும் அந்த நிகழ்வே கொழுக்கட்டையாக நாம் விநாயகர் சதுர்த்தி நாட்களில் நிவேதனமாக விநாயகருக்கு படைத்து இன்புற்று மகிழ்கிறோம். கணபதியை உள்ளன்புடன் ஆழ்ந்து தியானித்து வழிபட்டால் நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து இன்பமும் ஆனந்தமும் ஆராய் பெருகி வரும். கணபதிக்கு உகந்த மற்ற நிவேதனங்கள் அருணகிரியாரின் திருப்பு.